இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சம்பவம் என்னன்னா, இந்தியாவிலே இருக்கிற டாப் ஃபைவ் புதிர்கள் நிறைந்த கோயில்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன் காமாக்கியா கோயில். நம்ம லிஸ்ட்லேயே ரொம்பவே வியர்டான கோயில்னா அது இந்த கோயில் தாங்க. ஊரில் ஆண் குறி, அதாவது லிங்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கும்பிட்ற கோவில்கள் மத்தியில் பெண் குறியை மதிக்கிற மாதிரியான ஒரு கோயில் இருக்குன்னா நம்ம அசாமில் இருக்கிற இந்த காமாக்கியா கோயில் மட்டும் தாங்க. பெண் உறுப்பை கடவுளாக வழிபடுற இவங்க யோனியை சிலையாக செஞ்சு அதை தான் கடவுளாக வழிபட்டு வராங்க. இதை பற்றி நீங்கள் ஏற்கனவே நிறையவே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். புராணங்கள் படி தீயில எரிந்து போன பார்வதியோட உடலை சிவன் தூக்கிட்டு போகும்போது பார்வதியோட யோனி விழுந்த இடம் தான் இந்த கோவில்னு மக்களால் நம்பப்படுதுங்க. மேலும் வருஷத்தில் ஒரு மாதம் ஜூன் மாதம் முழுக்க இந்த கோவில் மூடியே இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்வதி தேவிக்கு அப்பந்தான் மாதவிடாய் ஏற்படும்னு மக்களால் சொல்லப்படுதுங்க. இந்த மக்கள் இந்த கோவிலில் மூன்று நாட்கள் மூடியே வச்சிருக்காங்க. இந்த மூன்று நாளுக்கு அப்புறமா நான்காவது நாள் இந்த கோயிலில் திறக்கும்போது குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் இந்த சாமியை வழிபட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு மக்களால் ரொம்பவே நம்பப்படுதுங்க. நம்பர் டூ குறும்பா பகவதி கோயில். கேரளாவில் இந்த கோயிலில் மர்மமான விஷயம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் நடக்கிற ஒரு ஃபெஸ்டிவல் தாங்க. வருஷத்தில் ஒரு முறை, அதாவது ஏழு நாட்கள் இந்த கோயிலில் குறிப்பிட்ட திருவிழா நடக்குது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருவிழான்னா ஆட்டம் பாட்டம் ராட்டினம் விளையாட்டு பொருட்கள் அது இதுன்னு நம்ம எல்லாமே நினைப்போம். ஆனால் கேரளாவில் இந்த பர்டிகுலரான குறும்பா பகவதி கோவிலில் திருவிழா டைமில் சாப்பிட விற்கப்படும் ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா சரக்கு மட்டும்தாங்க. இந்த கோயிலுக்குள்ளாடி போகணும்னா நம்ம கண்டிப்பாக சரக்கு அடிச்சிருக்கணும். ஆண் பெண் இருபாலருமே குடிச்சிக்கிட்டு தான் இந்த கோயில் உள்ள போய் கையில் கத்தியை வச்சுக்கிட்டு தவறான வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு பேசுறது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அந்த ஏழு நாட்களும் இதை முறையாக செஞ்சுட்டு வரதை வழக்கமாக வச்சுருக்காங்க. அப்புறம் அவங்க கொண்டு போகிற கத்தியை வச்சு அவங்க தலையில் அவங்களே அடிச்சுப்பாங்க. அவங்களோட இந்த ரத்த துளிகளை பூமியில் சிந்துறது வரைக்கும் அவங்க அடிக்கிறதை நிறுத்தவே மாட்டாங்க. கோவிலுக்கான வழக்கத்தையே மாற்றி அமைச்ச ஒரு கோவில்னா அது இந்த கோவில் மட்டும்தாங்க. நம்பர் த்ரீ நம்ம மதுரையில் இருக்கிற மீனாட்சி அம்மன் கோவில். பார்ட் ஆஃப் மதுரையில் கிட்டத்தட்ட பதினாறு ஏக்கர் கொண்ட இந்த நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மற்ற கோவிலை விட இல்லாமல் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு ஒரு தனி வரலாறே இருக்குது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மீனாட்சி அப்படிங்கிற ஒரு பெண் அரசி தான் மதுரைக்கு அரசியாக இருந்திருக்காங்க. ஒரு காலத்தில் மதுரையை ஆட்சி செஞ்சுட்டு வந்த இவங்க இந்த லெஜெண்டரி குயின் மீனாட்சி எல்லா நாட்டையும் தனி ஒரு பெண்ணா நின்று ஜெயிச்சுட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு காளி மாதிரி. கடைசியாக சிவனை சந்திச்சதுக்கு அப்புறமா தான் இவங்க சாந்தமாகி சிவனோட ஐக்கியமாகறாங்கன்னு புராணங்கள் சொல்லுது. இப்படிப்பட்ட ஒரு லெஜெண்டரி குயினை கடவுளாக நினச்சி மக்கள் கட்டின ஒரு கோவில் தான் இந்த மீனாட்சி அம்மன் கோவில். காலப்போக்கில் மன்னர்கள் இதை மேல்படுத்தி கட்டியிருக்காங்கன்னு சில குறிப்புகளும் சொல்லப்படுது. பட் குறிப்புகள் இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கோயில் எப்போ கட்டப்பட்டதுன்னு இன்னும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அப்படியே இருந்துமே கூட சில ஆராய்ச்சியாளர்கள் இது ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த கோயில் எப்போ கட்டப்பட்டதுன்னு இன்னும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியலங்கிறது தான் இதோட உண்மை. நம்பர் ஃபோர் மெஹந்திபூர் பாலாஜி கோவில், ராஜஸ்தான். நீங்களே நினச்சி பாருங்க, நிம்மதி அமைதி மன நிம்மதிக்காக கோவில் உள்ளே போகும்போது மனசை பதப்பதைக்க வைக்கிற மாதிரியான ஒரு சில அழுகுரல் உங்களுக்கு கேட்குது. அந்த அழுகுரல் ஒருத்தர்கிட்ட இருந்துல கிட்டத்தட்ட ஐம்பது பேர் ஒன்றா சேர்ந்து கூச்சலிட அவங்க எல்லாத்தையும் சுற்றி ஒரு சில குருமார்கள் மந்திரங்கள் ஓதிக்கிட்டே இருக்காங்க. ஆமாங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மனுஷங்க சத்தத்தோட பேய் ஓட்டுற சடங்கு செய்யக்கூடிய ஒரு கோவில் தான் இந்த மெஹந்திபூரில் இருக்கிற பாலாஜி கோவில்.
எப்படி தினமும் இருபத்தி நாலு மணி நேரம் இந்த பேய் ஓட்டுறவங்க உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கலாம். அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு. ஆவிகள், பேய்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நம்பிக்கை உள்ளவங்க மட்டும்தான் இந்த கோவிலுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. அனுமனை மூலக்கடவுளா வச்சு கும்பிட்ற இவங்க கோவில் உள்ளாடி போகும்போது மனுஷங்களுக்கு கிட்ட இருக்கிற கெட்ட எண்ணங்கள் எல்லாமே நீங்கி நல்ல எண்ணங்கள் அவங்களுக்குள்ளாடியே வருதுன்னு சொல்லிட்டு மக்களால் ரொம்பவே நம்பப்படுதுங்க. வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுமே இங்கே பேய் ஓட்டக்கூடிய சடங்குகள் இன்னுமே நடந்துகிட்டு தான் இருக்கு. அதே போல இங்கே மக்கள் வர்றது இன்னுமே குறையவே இல்லைன்னு எல்லாத்தாலையும் சொல்லப்பட்டுட்டே இருக்குதுங்க. நம்பர் ஃபைவ், பிரைம் மினிஸ்டரே போனாலும் மத்தியானம் மூணு மணிக்கு மேலே பார்க்க முடியாத ஒரு மர்மமான கோயில்னா இந்த குஜராத்தில் இருக்கிற ஸ்தம்பேஸ்வர் மகாதேவ் கோயில். மத்தியானம் மூணு மணிக்கு மேலே இந்த கோயிலை மூடிடுவீங்களான்னு கேட்டிங்கன்னா மூணு மணிக்கு மேலே மனுஷங்க யாரும் இந்த கோயிலை மூட மாட்டாங்க. கடலே இந்த கோயிலை வந்து முள்ளாடி மூழ்கடிச்சிடும். என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, அரபிக்கடலை ஒட்டி இருக்கிற இந்த நூற்றி ஐம்பது வருஷம் பழமையான ஸ்தம்பேஸ்வர் கோயில் மார்னிங் கடல்ல குறைவான அலைகளை கொண்டு இருக்கும். அந்த டைம்ல மட்டும்தான் இங்கே சாமி கும்பிட முடியும். ஆனால் நேரம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கோயிலை சுற்றி நீர் மட்டம் அதிகரிச்சுட்டே இருக்கும். இங்கே மூன்று நான்கு மணி அளவில் முக்கால்வாசி இந்த கோயிலில் தண்ணி சூழ்ந்திருக்கும். சூரியன் மறையும் போது மொத்தமாகவே இந்த கடலுக்குள்ளாடி இந்த கோயில் போயிடும். சம்மர் வின்டர் இந்த ரெண்டு டைம்லையுமே இந்த கோயில் ஒரே மாதிரி தான் இந்த மாதிரிப்பட்ட நிகழ்வுகள் நடைபெறுது. இப்படிப்பட்ட அதிசயமான கோயிலில் இந்தியாவிலே குஜராத்தில் மட்டும்தான் இருக்குதுன்னு எல்லாராலையும் சொல்லப்படுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பை.